மக்கள் அனைவருக்கும் இன்னைக்கு மதிய வணக்கம். வாங்க, இன்னைக்கு வந்து நம்ம உடம்புக்கு எப்படி நம்ம இருக்கணும், நம்ம உடம்பை எப்படி நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ போடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம எப்பயுமே நம்மளோட உடம்புக்கு நம்ம என்ன செய்யணும்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 300 ml, இது 300 ml tumbler. இந்த 300 ml டம்ளரில் இந்த மாதிரி நல்லா பச்சை தண்ணி வேணுங்கிறவங்க பச்சை தண்ணி குடிச்சிக்கலாம், சுடு தண்ணி வேணுங்கிறவங்க சுடு தண்ணி குடிச்சிக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக வச்சு இதில் 300 ml, 300 mlும் நம்ம எப்படி குடிக்கணும் அப்படின்னா, காலைல எந்திரிச்சோன்னே ப்ரெஸ் பண்ண உடனே அந்த 300 ml தண்ணியை வந்து நின்றுக்கிட்டு நல்லா கடகடன்னு குடிக்கணும். நின்றுக்கிட்டு நல்லா கடகடன்னு குடிக்கணும். கடகடன்னு குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் பல்ஸ் தொந்தரவு எதுவுமே இருக்காது. அப்படின்னா உங்களோட நீங்கள் டாய்லெட் போகும்போது உங்களுக்கு வந்து டைட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படிங்கிறத இந்த தண்ணியோட வேல்யூ. அப்போ நீங்கள் இதுக்கு எவ்வளோ வைத்தியம் பார்க்கலாம், எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணலாம். இந்த மாதிரி நாட்டில் ரொம்ப பேர் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலையில் எழுந்தவுடன் பல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யணும், 300 ml தண்ணி அரை லிட்ரு பக்கம் நம்ம குடிக்கலாம். எவ்வளோ குடிக்க முடியுமோ அவ்வளோ குடிக்கலாம், மினிமம் கிடையாது. கடகடன்னு குடிக்கணும், உட்காந்து குடிக்கக்கூடாது. நல்லா நின்றுக்கிட்டு நல்லா கடகடன்னு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு பல்ஸ் தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ நம்ம நோயை வந்து நம்மளாக உருவாக்குறோம். அப்போ இதை நீங்கள் பயன்படுத்தி ஒரு மாதத்துக்கு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா, தண்ணி குடிச்சிட்டு டாய்லெட் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம என்ன பிரச்சனை என்ன சாப்பிடணுமோ நம்ம எளிதாக செரிமானத்துக்குரியதாக சாப்பிட்டுக்கரலாம் காலை சாப்பாடு. அப்புறம் மதியம் நல்லா 100 கிராம் சாப்பாடு சாப்பிடலாம், நல்லா கீரை சாப்பிடலாம், நல்லா காய் சாப்பிடலாம். காய் சாப்பிட்றவங்களாம் காய் வந்து விரும்பி நிறைய சாப்பிட்லாம். சவுச்சவு சாப்பிட்லாம், புடலங்காய் சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு 2 காய் ஒரு காய் நிறையா வச்சு சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். நம்ம இல்லாதவங்க ஏதாவது ஒரு காய் கூட வச்சு சாப்பிட்லாம். கீரை சாப்பிட்லாம். வாரம் டெய்லி கீரை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மோசம் டைட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ இந்த பல்ஸ்லேருந்து விடைபெறதுக்கு நம்ம பதில் தெரிஞ்சுக்கிட்டோமா, அந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு மாதம் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாப்பாட்டுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறவங்க எல்லாருமே என்ன செய்யலாம்னா, எல்லாருமே தமிழ்நாட்டில், நான் தமிழ்நாடுன்னு இல்லை, உலகத்தில் தண்ணி குடிக்கிறது நம்ம எல்லாருமே எப்படி குடிப்போம்? ஒருத்தர் வீட்டுக்கு போகிறோன்னா கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்போம். அவங்க முன்னாடி நம்ம எப்படி அண்ணாக்க தான் குடிப்போம். அவங்க முன்னாடி நம்ம வாய் வச்சு குடித்தோன்னா, இவன் என்ன இப்படி வாய் வச்சு குடிக்கிறாளே, அந்த டம்ளரில் யார் குடிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்மள ஒரு இலட்சியமாக பேசுவாங்க. அதனால் நீங்கள் யார் வீட்டுக்கு போனாலும் வாட்ரு can use பண்ணிக்கோங்க. வாட்ரு கேனில் தண்ணி வச்சுக்கோங்க. எப்பயுமே நீங்கள் தண்ணி குடிக்கும்போது உட்காந்து இந்த மாதிரி செக் பண்ணி குடிங்க. அண்ணாக்கா குடிக்கிறது நமக்கு அவ்வளோ சாத்தியம் கிடையாது. இந்த மாதிரி செக் பண்ணி தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா நம்மளோட உள் உறுப்புகள் எல்லாருக்குமே, நம்மளோட நரம்பு உள்ள நமக்கு எத்தனை நரம்பு இருக்கோ அத்தனை நரம்புகளுக்கும் இந்த தண்ணி வந்து என்ன ஆகும்னா, நம்ம செக் பண்ணி குடித்தா மட்டும்தான் அந்த தண்ணி நம்மளோட உறுப்புகளுக்கெல்லாம் பாஸ் ஆகும். அதை விட்டுட்டு நம்ம எல்லோரும் எப்படி குடிக்கிறோம்? இந்தியா நம்ம உலகத்தில் எல்லாருமே தண்ணி குடிக்கிறது எப்படி? எங்கே போய் வேலை நாங்களாம் விவசாயம் பார்க்குறவங்க, எனக்கெல்லாம் அந்த இதை பற்றி எனக்கு தெரியாது. இதெல்லாம் நான் ஒரு சின்ன சின்ன சயின்ஸ் மூலியமாக கற்றுக்கிட்டேன். நான் என் வயசுக்கு நான் கற்றுக்கிட்டேன். அப்போ நாங்கள்லாம் காட்டில் போய் வேலை பார்த்துட்டு திடீர்னு தண்ணி தவிக்கும், என்ன செய்வோம்? ஓட்டமாக ஒடியாந்து செம்பெடுத்து தண்ணியை டபக்குன்னு மோந்து கட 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 கடன்னு குடிச்சிருவோம். இப்படி தான் குடிப்போம். அப்போ 1 லிட்டர் தண்ணி கூட நாங்கள் குடிச்சிருவோம் வெயில் நேரத்தில். ஆனால் அந்த தண்ணி குடித்து என்ன செய்யாது? பிரயோஜனம் அடையாது. இது நாள் வரையும் அந்த மாதிரி தான் நாங்கள்லாம் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்திருக்கோம். அதனால் நம்ம விவசாயம் இருந்த மக்கள் அனைவரும் யாராக இருந்தாலும் என்னான்னு கேட்டிங்கன்னா, தண்ணியை வந்து எவ்வளோ வேலையாக இருந்தாலும் எவ்வளோ ட்ராவல் பண்ணிங்கனாலும் உக்காந்து நல்லா செக் பண்ணி குடிங்க. இந்த மாதிரி செக் பண்ணி குடிங்க. அப்படி இல்லையா கடகடன்னு தண்ணி ஊற்றுறீங்களா, நல்லா என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி தண்ணியை நம்ம வாயில் வச்சு அதுக்கப்புறம் இறக்குங்க. அப்படிங்கிறப்ப அந்த ஈரப்பசை நம்மளோட நரம்புகளுக்கு போகும். அப்போ நீங்கள் கடகடன்னு குடிக்கிறதுனால என்ன அர்த்தம் அப்படின்னா, தண்ணி என்ன ஆகும்னா, நீங்கள் கடகடன்னு குடிக்கும்போது நம்மளுடைய யூரின் டீப்பு வழியாக தண்ணி போய் யூரின் பைக்கு போயிடும். அப்போ என்ன ஆகும், யூரின் பைக்கு போயிடுச்சுன்னா தண்ணி ஸ்ட்ரைட்டாக யூரின் பையிலேருந்து நம்மளோட உறுப்புகளுக்கு மேலே எவ்வாது. அப்போ நம்ம குடிக்கிற தண்ணி எல்லாருமே என்ன செய்யும், யூரின் பைக்கு போனோன்னே ஸ்ட்ரைட்டாக யூரின்லேருந்து கீழே டெலிவரி கொடுத்துரும். அப்போ நம்ம நல்லா இந்த மாதிரி செக் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா தண்ணி நம்மளோட உறுப்புகளுக்கு எல்லாம் நல்லா தண்ணி பாஞ்சு, வயக்காட்டில் இப்போ தண்ணி விடுறோன்னா லைட்டாக ஒரு இடத்துல தேங்குச்சு அப்படின்னா அது என்ன செய்யும், வாய்க்காலை விட்டு வரப்பில் இருக்கிற புல்லுக்கெல்லாம் அந்த தண்ணி பாயும். அப்போ ஸ்ட்ரைட்டாக வாய்க்காலே போயிருச்சுன்னா அந்த தண்ணி என்னாகும், நேராக போகிற இடத்துக்கு போயிடும். அப்போ அந்த வாய்க்காலில் இருக்க புல்லுக்கெல்லாம் தண்ணி பாயாது. அது மாதிரி தாங்க இந்த தண்ணியோட வேல்யூ. அப்போ நீங்கள் எப்பயுமே தண்ணி குடிச்சிங்கன்னா நின்றுக்கிட்டு கடகடன்னு குடிக்காதீங்க, உட்காந்து செக் பண்ணி குடிங்க. செக் பண்ணி குடிக்கிற லெவலில் நம்ம உடம்புக்குள்ளே நம்ம பிரச்சனையை தீர்த்துக்கிறோம்.
அதுதான் அந்த தண்ணி குடிக்கிறதோட வேல்யூ. இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட போகிறீங்கல்ல, அவங்களுக்கு எவ்வளோ தண்ணி தாகமாக இருக்கலாம். சாப்பிட போகும்போது நம்ம என்ன செய்யணும், சாப்பாட்டுக்கு முன்னாடியே தண்ணி குடிச்சிடணும். சாப்பாட்டுக்கு முன்னாடியே தண்ணியை குடிச்சிட்டு சாப்பிட்றவங்க சாப்பிடும்போது தண்ணி தவிச்சு விற்குது அப்படின்னா ஒரு முடக்கு குடிக்கலாம். விற்கலை அப்படின்னா நீங்கள் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் 10 நிமிஷம் சென்று நீங்கள் தண்ணி செக் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா உங்களோட சாப்பிட்ற உணவு வந்து நேராக நமக்கு செரிமானத்தன்மைக்கு போயிடும். அப்போ நீங்கள் சாப்பிடுங்குள்ளேயுமே நீங்கள் 10 தடவை தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா அந்த சாப்பாடும் தண்ணியும் கலந்து கிட்னியில் போய் நம்மளுக்கு ஃபங்க்ஷன் கொடுக்காது. அப்போ ஃபங்க்ஷன் கொடுக்காம என்ன செய்யும்னா தண்ணியும் சாப்பாடும் மிதக்க ஆரம்பிக்கும். அப்போ மிதக்கும்போது நம்மளுக்கு சாப்பாடு செரிமானம் ஆகிறதுக்கு லேட்டாகும். அப்போ நமக்கு சாப்பிட்ற சாப்பாடு டக்குன்னு நம்மளுக்கு செரிமானம் ஆகணும் அப்படின்னா என்ன செய்யணும், தண்ணி குடிக்கக்கூடாது. தவிச்சா மட்டும் கொஞ்சம் குடிக்கலாம். தவிக்கலைன்னா நம்ம சாப்பிட்டுட்டு 10 நிமிஷம் சென்று நம்ம தண்ணி குடிக்கலாம். இல்லைன்னா சாப்பாட்டுக்கு முன்னாடியே தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்லாம். அப்போ நீங்கள் சாப்பிடும்போதே தண்ணியும் சாப்பாடும் சேர்ந்து சாப்பிடும்போது சாப்பிட்டுட்டு தண்ணியை வந்து நீங்கள் நிறையா குடிக்கும்போது அப்போ என்ன ஆகும், ரெண்டுமே வந்து சாப்பாடு நம்ம சாப்பிட்ற உணவு செரிமானம் ஆகாமல் ரெண்டுமே பெறல ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு அந்த கிட்னி வந்து நம்மளுக்கு செரிமானத்தன்மையை கொடுக்காது. அப்போ கணையம் வந்து செரிக்காமல் நேராக என்ன ஆகும்னா ரொம்ப கஷ்டத்துக்கு உண்டு பண்ணிடும். அதுதான் நம்மளுக்கு கணையம் செரிமானத்தன்மையை குறைக்கிறது. அப்போ சாப்பாடு சாப்பிட்றவங்க நம்ம நல்லா மென்று நம்ம சாப்பிட்டு செரிமானத்துக்கு கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக செரிமானம் ஆயிரும். அப்போ அந்த செரிமானத்தன்மை நமக்கு லேட்டாகிறதுனால தான் நம்மளுக்கு கணையம் வந்து ரொம்ப பிரச்சனைக்குரியதாக மாறுது. அப்போ கணையம் பிரச்சனைக்குரியதாக மாறிட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதில் RCM அப்படிங்கிற கம்பெனியில் எங்களுக்கு கணையம் நம்மளுக்கு பிரச்சனை அப்படிங்கிறவங்க என்ன செய்யலான்னா, இங்கே பாருங்கள், நியூட்ரிசார்ஜ் ஃபயோ ஏஜ் அப்படிங்கிற ஒரு கேப்சல் கொடுத்துருக்காங்க. இந்த கேப்சல் என்னன்னா நம்மளுக்கு சப்ளிமெண்ட்னா இது வந்து கெமிக்கல் கிடையாது, இதில் மருந்து மாத்திரை கிடையாது. இந்த ஃபயோ ஏஜை நம்ம போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய கணையம் வேலை செய்யாதவங்களுக்கு இது வேலையை கூறும். அப்போ கணையம் வந்து செரிமானத்தன்மையை கம்மி பண்ணிடும். அப்போ நம்ம இந்த கேப்சலை போடும்போது நம்மளுக்கு கணையத்தில் செரிமானத்தன்மையை அதிகரிக்கும். அப்போ நம்ம என்ன சாப்பிட்டாலும் சீக்கிரமாக செரிமானத்துக்கு கூரியதாக மாறிடும். பாருங்கள், நம்ம வைத்தியம் நம்ம கையில் இருக்குது. நம்ம கையில் இருக்கிறவங்க நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை நம்ம பலவிதமாக சாப்பிட்றதுனால நம்மளுக்கு பாருங்கள், நம்மளோட உறுப்புகளுக்கு நம்மளே தீ வச்சுக்கிற மாதிரி ஆயிக்கிறது. நம்மளோட உறுப்புகளுக்கு நம்மளே என்ன சூனிய ஒப்பம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம உறுப்புகளுக்கு நம்மளே சூனியம் வைக்கிறோம். அப்போ நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டோம், சாப்பிட்றத நம்ம கரெக்டாக பயன்படுத்தி நம்ம கரெக்டாக நம்ம உடம்பை பாதுகாத்துக்கிட்டோன்னா நம்ம உறுப்புகளுக்கு பாதிப்பு கிடையாது. நம்ம டாக்டரை போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வாழ வருதி நம்ம சந்தோஷமாக எந்த நோய் நொடியும் இல்லாமல் வாழலாம். அதனால் இந்த ஃபயர் ஏஜுங்கிறது பாருங்கள், நம்மளுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக கொடுத்துருக்காங்க. கணையம் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த ஃபயர் ஏஜ் பயன்படுது அப்படிங்கிறது என்னோடய வீடியோ. இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.